அகிலமெங்கிலும் தீவிரமாகி ஆதி தமிழ்
ஆதி தமிழகமா,
ஓம் நமச்சிவாய நமகே, ஓம் நமச்சிவாய நமகே. மாதவநாட்டிலே அகிலமெங்கிலும் தீவிரமாகி வேதம் புரியும் ஆதி தமிழகம் நான். சட்டத்திலும் யாம மறைந்த சமரசமாகி வேதம் புரியும் ஆதி தமிழகம் நான்.
ஆதி தமிழகமா,
சட்டத்திலும் யாம மறைந்த சமரசமாகி வேதம் புரியும் ஆதி தமிழகம் நான்.
ஆதி தமிழகமா.
ஓம் நமச்சிவாய நமகே, ஓம் நமச்சிவாய நமகே, ஓம் நமச்சிவாய நமகே. நாமோ இந்த ஜவ்வாது மலை அடிவாரத்திலே ஜமதக்கினி முனிவருக்கும் ரேணுகா தேவிக்கும் இளைய மகனாக பிறந்து ராமன் ராமன் என்று பெயர் பெற்று சீரம் சிறப்போடு வாழ்ந்து வருகிறோம். இருந்தாலும் அனுதினமும் நானோ காலை கடன்களை முடித்துவிட்டு அந்த ஈசன் பரமேசன் கையிலை வாசன் வணங்குவது வழக்கம் அல்லவா? இன்றோ தாமதமாகிவிட்டது. ஈசா பரமேசா, உனைதானே நான் அனுதினமும் வணங்கிக் கொண்டு வருகின்றேன். நீதான் அருள் புரிய வேண்டும். ஈசா பரமேசா, எனையாளும் பரமேசா துணையாகவா,
என்னையாளும் பரமேதா துணையாகவா.
எனையாளும் பரமேசா துணையாகவா, ஈசா கையிலை வாசா விசுவாசா.
கீதா கைலை வாசா விசாசா பரமேசா என்னையாளு பரமேசா துணையாகவா.
ஓம் நமச்சிவாய.
அணையாத துட ஜோதியே ஜோதியே. ஆ எனையாளு பரமேசா துணையாகவா.
ஓம் என்னும் மகதேவா உமையவள் அருள் பாகா நம்பினோர் நடன
ஆ ஆ
ஓம் என்னும் மகதேவா உமையவள் அருள் பாகா நம்பினோர் அருள் நடன
சம்போ மகதேவா சதுர்மறை பொருளேவா
சம்போ மகதேவா சதுர்மறை பொருளேவா தளரும் பாதாரம் பணிந்து அருள் தாராய். திரித்த முப்புறம் எரித்த தேவா திறத்த கங்கையை தரித்த பாகா திரித்த முப்புறம் எரித்த தேவா திறத்த கங்கையை தரித்த பாகா அடையிறக்கும் நாதா காசி நாதன் தோறும் நாதா.
தொழும் நாதா என்னையாளு பரமீதா துணையாகவா.
ஓம் நமச்சிவாய நம. ஓம் நமச்சிவாய நம. ஓம் நமச்சிவாய நம. ஓம் நமச்சிவாய நம. ஓம்
பக்தா ராமா, நீ யாரை குறித்து மகத்தான வேள்வி செய்தாயோ அதே முக்கண் படைத்த ஈசன் ஜோதி வடிவமாக காட்சி தருகிறேன். ஓம் நமச்சிவாயம்.
அப்பா உன் பெருமைக்கு தகுமோ தலைவா அகமே துணிவா.
எதையுமே பேசக்கூடாது. நான் சொல்ல வேலை தட்டாமல் செய்ய வேண்டும்.
தன்னிகர் இல்லாத
ஆணுவம் அவளுக்கு என்னை மறந்து ஆசைப்பட்டு விட்டாய் யமனுக்கு.
தலைவா உன் பெருமைக்கு தகுமோ அகழ்வா அண்ணனே எந்த பிழை பொறுப்பே. அப்பா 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 எந்த பிழை பொறுப்பே.
சென்று முடிடா.
அப்பா, இந்த வார்த்தை வேண்டாம் அப்பா.
போடா, சென்று புறப்படுகிற நீ.
தந்தையே அன்னையின் இதை பொறுத்து ஆகுமோ உன்னினும் அதை மறவி. தந்தையே அன்னையின் இதை பொறுத்து
என்ன சொல்ற? எனக்கு புத்திமதி சொல்கிறாயே.
அப்பா வேண்டாம்
போ, வெட்டவட
அப்பா
அப்பா.
போடா. உலகத்துல மூச்சோடு இருக்க கூடாதவா?
ஆ
போடா போடா போ.
மண்ணுலகோருமை பசைமொழியால் மார்போ.
என்ன சொல்ற?
அப்பா,
மண்ணுலகோர் உம்மை மதை மொழியாமார்கும்.
ஏய் போடா.
மண்ணுலகோருமை பசைமொழியால் மார்போ. தகுமோ தலைவா அகமே புரிந்தா.
அப்பா எந்த பிழை பொறுப்பே ஆகுமோ வெண்சினும் அதை மறப்பே.
மகன் செய்ய போகிறாயா இல்லையா?
அப்பா எந்த பிழை பொறுப்பே. அப்பா அப்பா அப்பா.
அப்பா, 10 மாதம் சுமந்தெடுத்து பாலத்தை சீராட்டி வளர்த்தவன் என் தாய் சிரத்தை வெட்ட வேண்டுமா?
ஆமா ஆமாடா.
அப்பா, என்னை வேண்டுமானாலும் கொன்று விடுங்கள் அப்பா. அந்த செயலை நான் செய்ய மாட்டேன் தந்தையே.
அழுகிறாயா, கெஞ்சுகிறாயா, கண்ணீர் விடுகிறாயா?
அப்பா வேண்டாம் அப்பா, உங்கள் காலை பற்றி கேட்கிறேன் அப்பா. வேண்டாம் தந்தையே.
காலை விடு, காலை விடு, ஏய் காலை விடு.
அப்பா வேண்டாம் அப்பா. அப்பா
என் கரத்தில் நீ சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறாய், சத்தியத்தை மீறக்கூடாது.
அப்பா
சொல்வதை செய்.
அப்பா,
கட்டளை இடுவது யார்?
என் தந்தை அல்லவா அப்பா.
புறப்படு இப்பொழுது,
வருவது வந்தே தீரும், வாராதது வரைந்து அளித்தாலும் வாராது அப்பா. என்ன செய்வது? நான் உங்களுக்கு சத்தியம் செய்து உரைத்து விட்டேன்.
புறப்பட பிறகு
அந்த சத்தியத்தை நான் நிறைவேற்றும் அப்பா.
நிறைவேற்ற வேண்டும். ஓ புறப்படு.
இப்போது புறப்படுகின்றேன். என் தாயை சந்திக்கின்றேன் அப்பா.
எங்கிருந்தாலும் விடாதே அவளை.
வருகின்றேன் அப்பா.
சென்று விட்டான் என் மகன் ராமன். எப்படியாவது தாயின் சிரத்தை கொய்து விட்டு தானே வருவான். இந்த உலகத்தில் எந்த பெண்ணாக இருந்தாலும் சரி, தவறு செய்து விட்டால் அவள் இந்த உலகத்தில் உயிரோடு இருக்கக்கூடாது. அவள் தலையை வெட்ட வேண்டும். அதுதான் என் கடமை. வருகிறேன்.
இறைவா, ஆண்டவன் தந்தான் சோதனை, அலைய வைத்தான் என்னை, அலைந்திடும் ஆண்டவன் தந்தான் சோதனை.
ஆண்டவன் தந்தான் சோதனை, அலைய விட்டான் எந்தனை, அலைந்திடும் தீபம் போல் அலைய வைத்தான் எந்தனை. ஆண்டவன் தந்தான் சோதனை.
ஆண்டவன் தந்தான் சோதனை, அலைய வைத்தான் என்னை, அலைந்திடும் தீபம் வாழ்க்கை அழிந்தது. ஆண்டவன் தந்தான் சோதனை.
அம்மா, வந்துவிட்டேன் நதிக்கரைக்கு. என் அன்னை எங்கே இருக்கின்றார்கள் என்று தெரியவில்லையே. என் அன்னையை பார்க்க வேண்டுமே. அம்மா தாயே!
சிறகில்லாத பறவை
ஆ
சிறகில்லாத பறவை போல் தரணியில் நான் தவிக்கின்றேன். தேவா என் முன்பாவா, உன்னை காண முடியுமா? அலைந்திடும் வாழ்க்கை
ஆண்டவன் தந்தான் சோதனை, அலைய விட்டான் எந்தனை, அலைந்திடும் தீபம் போல் எந்த வாழ்க்கை அழிந்தது. ஆண்டவன் தந்தான் சோதனை.
தாயில்லாத சேயை போல்,
ஆ ஆ ஆ.
தாயில்லாத சேயை போல் தரணிகள் நான் தவிக்கின்றேன். தேவா என் பாபா, உன்னை காண முடியுமா? அலைந்திடும் தீபம் போல் வாழ்க்கை.
ஆண்டவன் தந்தான் சோதனை, அலைய விட்டான் எந்தனை. அலைந்திடும் தீபம் போல் எந்த வாழ்க்கை அலையுதே. ஆண்டவன் தந்தான் சோதனை.
ஆண்டவா பரமேஸ்வரா, எங்களுக்காக இப்பேற்பட்ட சோதனை வர வேண்டும் ஐயா. ஆண்டவா இறைவா,
அம்மா, தாயே, உங்களை காண நான் ஓடோடி வந்திருக்கின்றேன் அம்மா.
நான் பெற்ற மகனே ராஜா.
அம்மா, தாயே, அம்மா, தாயே, உன் திருவடி தொழுதிடும் பாக்கியமே தரணியில் இதைவிட வேறென்ன சாக்கியம்? அம்மா, அம்மா,
அம்மா அம்மா
அம்மா, தாயே, உன் திருவடி தொழுதிடும் பாக்கியமே தரணியில் இதை விட, தரணியில் இதை விட வேறென்ன பாக்கியம்?
அம்மா அம்மா.
பெற்றவழியே பிள்ளை கை தொழும்,
பெற்றவழி பிள்ளை கைத்தொழும் தெய்வமே.
பெற்றவழியே பிள்ளை கை தொழும் பாரினில் இதை விட வேறென்ன வேண்டுமே?
பெற்றவழி பிள்ளை கைத்தொழும் தெய்வமே. பாரினில் இதை விட வேறென்ன பாக்கியமே.
உற்றதோர் உலகில் உமை விட ஏதுமே,
உற்றதோர் உலகினில் உமை விட ஏதுமே.
உற்றதோர் உலகில் உமை விட ஏதுமே, உமதருள் தரிசனம், உமதருள் தரிசனம் நான் கண்ட பாக்கியம். அம்மா அம்மா அம்மா, உன் இளைய மகன் ராமனை வாழ்த்துங்கள் தாயே, வாழ்த்துங்கள் அம்மா.
நான் பெற்ற மகனே, நீ சீரோடும் சிறப்போடும் எவ்வித ஒரு குறைகளும் இல்லாமல் நீண்ட ஆயுளோடு வாழ வேண்டும்.
அம்மா
நான் பெற்ற மகனே ராமா ராஜா, வகுத்த வேதம ஜனித்த வயிற்றினில் மிகுத்த புலமையால் மகிழ்ந்து உள்ளம் வாடா கண்மணியே.
அம்மா,
வகுத்த வேதமஜனித்த வயிற்றில் வகுத்த வேதமஜனித்தவை மிகுத்த புலமையால் மகிழ்ந்து உள்ளமே வாடா கண்மணியே.
வகுத்த வேதம ஜனித்த வயிற்றில் வகுத்த வேதம ஜனித்த வயிற்றில் மிகுத்த குணமய மகிழ்ந்து உள்ளம் வாடா கண்மணியே.
அப்படியா அம்மா?
தேடறியா செல்வம்
ஆஹா
நீ அல்லவோ எனக்கு,
தேடறியா செல்வம் நீ அல்லவோ எனக்கு.
தேடறியா செல்வம் நீ அல்லவோ எனக்கு. துப்புரிப்பவன் நானே செய்வேன், துப்புரிப்பவன் நானே, எப்பிறப்பில் நான் உனைதான் ஈன்றது வாடா.
வாடா கண்மணியே.
நான் பெற்ற மகனே, உன்னை இந்த உலகில் பெற்றெடுத்ததற்கு பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேனடா ராஜா.
அம்மா, அப்படியா தாயி? அம்மா, இருந்தாலும் இதோ பார்த்தீங்களா, இதோ பரசு என்று சொல்லக்கூடிய கோடாரி என் கரத்தில் இருக்கின்றது. அந்த சிவனை கோரி தவம் செய்து அந்த சிவனோ காட்சி கொடுத்தார். பரசு என்று சொல்லக்கூடிய கோடாரி எனக்கு வரமாக தந்து விட்டார் அம்மா. அது மட்டும் இல்லாமல் இனிமேல் உன் பெயர் இதற்கு முன்பு ராமன், இனிமேல் பரசுராமன் ராமன், பரசுராமன் என்று பெயர் வைத்து விட்டார் அம்மா. இதுல மகிமை என்ன தெரியுமா?
இதனுடைய மகிமை என்னப்பா?
தர்மத்தை காத்து அதர்மத்தை அழிக்க வேண்டும் தாயி.
அப்படியா?
உண்மைதான் அம்மா,
நான் பெற்ற மகனே ராமா, இந்த உலகத்திற்கு படியளக்கக்கூடிய பரமனை நீ நோக்கி தவம் இருந்ததால், தவம் ஈடேறியதால் உனக்கு பரிசு என்று சொல்லக்கூடிய இந்த கோடாரியை உனக்கு பரிசாக கொடுத்திருக்கின்றார்.
உண்மைதான் தாயி.
ராஜா, மிக்க ஆனந்தப்பட்டேன்.
அம்மா,
சரிப்பா.
இருந்தாலும் நான் உங்களிடத்தில் ஒரு சந்தேகம் ஒன்று கேட்க வேண்டும் அம்மா.
என்னது, உன்னுடைய மனதில் சந்தேகம் வந்துள்ளதா?
ஆமாம்மா.
மகனே, சந்தேகம் என்பது தொற்று நோய். அதை உடனுக்குடனே தெளிவுபடுத்த வேண்டும். இல்லை என்றால் பேராபத்தில் சென்று முடிந்துவிடும்.
அம்மா, அந்த சந்தேகத்தை உங்களிடத்திலே நான் கேட்கலாமா?
நிச்சயமாக.
அம்மா, ஒரு பெண்ணானவள் பிறந்து திருமணம் செய்து இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு 5 பிள்ளைகளை பெற்றெடுத்து பின்பு கணவனை மறந்து மாற்றான் ஒருவன் மீது ஆசைப்பட்டார். அந்த பெண்ணுக்கு என்ன தண்டனை தாயி?
என்னது, ஒரு பெண்ணானவள் இந்த பூவுலகில் பிறந்து ஒருவனை திருமணம் செய்து இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு 5 பிள்ளைகளை பெற்றெடுத்து விட்டு மாற்றான் ஒருவன் மீது ஆசைப்பட்டால் அவளுக்கு என்ன தண்டனை தர வேண்டும் என்று இந்த தாயிடத்தில் கேட்கின்றாய்.
உண்மைதான் அம்மா.
சந்தேகமே கிடையாது. அவளுக்கு எப்பேற்பட்ட தண்டனை தர வேண்டும் தெரியுமா? அவளுடைய தலையை வெட்டி எறிந்து வீச வேண்டும்.
நிச்சயமாக அம்மா, அந்த தவறை செய்து யார் தெரியுமா?
நிச்சயமாக. யாரு?
நீதான் அந்த தவறை செய்தாய். அம்மா, விடமாட்டேன் உன்னை, விடமாட்டேன் உன்னை.
நான் பெற்ற மகனே பரசுராமா, உன்னுடைய தாயா நான் இப்பேற்பட்ட தவறை செய்திருப்பேன். உன்னுடைய மனதில் இப்பேற்பட்ட தவறான எண்ணம் வரலாமா? நான் பெற்ற மகனே பரசுராமா, முந்தி தவமிருந்து 300 நாள் சுமந்து இடை நோக வயிறு நோக உன்னை பெற்றெடுத்தேனடா. ஈ கடிக்காமல் எறும்பு கடிக்காமல் உன்னை பொத்தி பொத்தி வளர்த்த தாயடா நான். உன்னை பெற்றெடுத்த தாய் நான். மாற்றான் ஒருவன் மீது ஆசைப்பட்டிருப்பேனா? இப்பேற்பட்ட தவறை நான் செய்திருப்பேனா ராஜா? உன்னுடைய மனதில் இப்பேற்பட்ட எண்ணம் வரலாமா?
நீதான் தவறு செய்து விட்டாய்.
நான் தவறு செய்யவில்லை ராஜா.
செய்யலாமா இந்த தவறை? அடி நாட்டக்காரி,
ராஜா, எங்கோ இடிவிழ போகிறது என்று நினைத்துக் கொண்டிருந்தேனடா நான். அது நேராக வந்த என் தலையில் தான் விழ வேண்டுமா? நான் பெற்ற மகனே ராஜா பரசுராமா, 10 மாதம் சுமந்திருந்து பெற்றால் பகலிரவாய் விழித்திருந்து வளர்த்தால் வித்தகனாய் கல்வி பெற செய்தார் மேதினில் நீ வாழ செய்திடுவார். ராஜா, அன்னையை போலொரு தெய்வமில்லை.
அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை.
தவறு செய்து விட்டாய், தவறு செய்து விட்டாய்.
அன்னையை போலொரு தெய்வமில்லை. அவள் அடித்தொழ மறுப்பவர் மனிதரில்லை, மனிதரில்லை, மண்ணில் மனிதரில்லை.
அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை.
இன்பமும் துன்பமும் ஏற்றுக்கொண்டு ராஜா,
இன்பமோ துன்பமோ ஏற்றுக்கொண்டு
இன்பமும் துன்பமும் ஏற்றுக்கொண்டு நம்மை சுகம் பெற செய்திடும் கருணை உள்ளோ, சுகம் பெற செய்திடும்
கருணை உள்ளோ. அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை. அவள் அடிதொழ மறப்பவர் மனிதரில்லை. மண்ணில் மனிதரில்லை, மண்ணில் மனிதரில்லை. அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை.
ராஜா, நான் விட்ட மகனே பரசுராமா, நாளெல்லாம் பட்டினியாய் இருந்திடுவார். ஒரு நாளில் நம் பசி பொறுக்க மாட்டார். மேலெல்லாம் உயர்ந்திட பாடுபட்டு நேர்மையாய் வாழ்ந்திட செய்திடுவார். அன்னையை
அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை. அவள் அடிதொழ மறப்பவர் மனிதரில்லை. மண்ணில் மனிதரில்லை, மண்ணில் மனிதர் இல்லை, அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை.
ராஜா, என் மார் மீதும் என் தோள் மீதும் உன்னை போட்டு வளர்த்தேனடா கண்ணு. ராஜா, அந்த இறைவனிடம் போராடி யமனிடம் வாதாடி உன்னை நான் சுமந்து பெற்றெடுத்தேனடா. இப்பொழுது உன்னை பார்ப்பதற்கு என்னை கொல்ல வந்த எவனாக தெரிகின்றாயே ராஜா. இந்த தாயை கொன்று தான் இந்த உலகத்தில் நீ சத்தியத்தை நிலைநாட்ட வேண்டுமா? இந்த தாயை கொன்றுதான் நீ உலகத்தில் சத்தியத்தை நிலைநாட்ட வேண்டுமா? ராஜா, இந்த தாய் கூறு வார்த்தை கேளப்பா. உன்னுடைய மனதை மாற்றிக் கொள்ளடா, உன்னுடைய மனதை மாற்றிக் கொள்ளடா ராஜா.
அம்மா போது நிறுத்துங்கள் அம்மா. அது அறிவற்றவளே, கணவனை மறந்து மாற்றான் ஒருவர் மீது ஆசைப்பட்டு விட்டாயே. விட மாட்டேன், உன் சிரத்தை வெட்டாமல் விட மாட்டேன். அடுத்து என்ன செய்தாய்?
ஐயோ வேண்டாம்.
என்ன செய்தாய்? அந்த பெண்ணை கொண்டு அம்மா என்ன செய்தாய்? விட மாட்டேன், ஓடாதே.
ஐயோ.
என் குடும்பத்துக்கு என்ன செய்தாய்? என்ன செய்தாய்? அம்மா ஓடாதே.